வாழ்த்துவோம். இம்மானுவேல் சேகரனார் வாழ்த்துவோம். ஐயா இம்மானுவேல் சேகரனார் வணங்குவோம்.
செக் பண்ணு தம்பி, வீடியோ செக் பண்ணு, கரெக்டா இதா வருதான்னு பாரு.
இதுலையா?
ஆ ஆ வியூ பிடிக்குது. முடிஞ்சா
நல்லது சரிதா, ஓகே.
வருமா?
சரியா இருக்கா?
நாடக உலகம்.
ஆமாப்பா, வணக்கம். அம்மா.
செக் பண்ணு.
நாட்டிற்கு புண்ணிய வணக்கமே வணக்கம் வணக்கம் வணக்கம். தமிழ்நாட்டுக்குள்ள வணக்கமே இங்கு வந்திருக்கும் ஐவருக்கும் வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே எங்கள் வணக்கமே. வணக்கம் வணக்கம் வணக்கம். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்கு இடதலைமை தாய்மார்களே, தாய்க்குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, இளைஞர்களே, கலைஞர்களே, வாலிபர்களே, குழந்தைகளே, நாடு ஓட்டி நல்லவர்களே, ஏடு ஓட்டி மெலத்தார்களே, காலைக்கார் சென்று மாலை விடுதலை ஏழை விவசாய பெருங்குடி மக்களே, எங்களுக்கெல்லாம் காவலுக்கு துணையாக வந்திருக்கும் காவல்துறை ஆய்வாளர்களே, உங்களை வேண்டி எனது சார்பில் நாடக கலை குழுவின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். நாடகம் என்ன
விஜயகாந்த்
நாடகம் ஆரம்பிச்சாச்சு, பப்புன்னு வெளியில வந்தாச்சு, கூட்டம் முடியாச்சு. அருமையான கூட்டம். உண்மையிலேயே மச்சான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சில இடங்களுக்கு போனோம்னா ஏன்டா அந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்தோம்னா கடுப்புல தொழில் பண்ணுவேன்.
ஆமா மாப்ள.
ஒரு சில ஊர்களுக்கு போனோம்னா வருஷ வருஷம் இந்த ஊர்ல நாடகம் பண்ண மாட்டாங்க, நம்மளை எல்லாம் கூப்பிட மாட்டாங்கன்னு ஆசையோட தொழில் பண்ற ஊர்களும் இருக்குது.
சரி
நாங்க ஆசையோட தொழில் பண்றதும் பண்ணாததும் எல்லாமே யார் கையில இருக்குன்னா முதலாளி உங்க கையில இருக்கு. முதலாளி நீங்க சரியா இருந்தா தான் இந்த தொழிலாளிய சரியா தொழிலை செய்வா.
ஆஹா
முதலாளி சரி இல்லையாக்கு அப்புறம் உள்ள 100 நாள் வேலை மொத்தத்துல விடிஞ்சு போயிரு, விடிய வச்சு போய் உங்க காசு வீணா போயிரும், வரி காசு பூரா வீணா போயிரும்.
100 நாள்
அவ்வளவுதான்.
பாத்துக்கிறீங்க. நாடகம் அருமையான நாடகம், சிறப்பான நாடகம், சிறந்த நடிகர்கள் கொண்டு வந்து ஒவ்வொரு நடிகர்களும் தேர்ந்தெடுத்து எங்க வாத்தியார் அமைப்புல நல்ல நாடகம் போட்டாச்சு.
சரி மாப்ள. ஆமா.
இந்த நாடகம், இந்த நம்ம ஊர் நாடகம், இன்னைக்கு நடக்கிற நாடகம் நல்லா இருக்குன்னு கெட்டு போது யார் கையில இருக்கு?
யாரு கையில?
இப்ப நீங்க நினைக்கலாம் நம்மளை வச்சுதான் நாடகத்தை கொண்டு போகணும், நீங்க 4 பேரும் நினைக்கலாம்.
ஆமா மாப்ள.
இசை கலைஞர்கள் நாங்க வேஷம் போட்டு நடிக்கிற 5 பேரும் நாங்களும் பகுமானமா உள்ள இருந்து நினைக்கலாம்.
ஆமா. என்ன நினைக்கலாம்?
நம்ம போனாத்தான் என்ன இருந்தா இசை கலைஞர்கள் வாய்ச்சாலும் பாடினாலும் நம்ம போனா தானே நம்ம பேச முடியும், பாட முடியும், ஆட முடியும், அப்பத்தானே விடிய வைக்க முடியும் அப்படின்னு நாங்களும் பகுமானமா நினைச்சிட்டு உள்ள உட்காந்துருக்கலாம்.
ஆமா. உள்ள உட்கார்ந்திருக்கலாம்.
ஒண்ணு நீங்க நினைக்கிற தவறு இல்லை, நாங்க நினைக்கிற ஒண்ணும் தவறு கிடையாது.
சரி.
ஆக மொத்தத்துல ஒரு நாடகம் நல்லா இருக்கு கெட்டு போறது நம்ம நினைக்கிறத விட அவங்க மனசுல நினைச்சு அவங்க வைக்கணும்.
ஏய் மாப்பிள,
எவங்க?
என்னங்க?
ஒரு மனப்பூர்வமா ஏத்துறாரு, நல்லா ஏத்துறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா தெரியுங்களே, அவரை பத்தி நம்மளுக்கு தெரியாதுன்னா வந்தவனே வேனை விட்டு இறங்கும் போதே நான் பாத்துட்டேன்டா.
என்ன சொல்றீங்க?
உன்னை பார்த்தாலும் ஏத்துவாரு.
என்ன அப்படி சொல்றீங்க?
அருமையான ஒளிபெருக்கி.
சரி.
அது என்னமோ தெரியல லட்சுமணா, என் ராசி மைக் ராசிடா.
என்ன மாப்ள? உங்களுக்கு என்ன?
ஒரு நாளைக்கு 2 மைக்கு, மாசம் எத்தனை மைக்கு கணக்கு பண்ணி பாரு, 60 மைக்கு.
ஆமா.
அப்ப இந்த 60 மைக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி சமாளிக்கிறேன்.
டிஃபரெண்ட் சந்திக்கிறீங்க.
ஆனா இந்த 60 மைக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கும்.
என்ன சொல்றீங்க?
எந்த மைக்குமே இது வரைக்கும் எனக்கு எந்த மைக்கு கிட்டயாவது போய் என்னைக்காவது அவங்க மைச்சட்டுக்காரர்களை பார்த்து கொஞ்சம் ஏத்துங்க, கொஞ்சம் இறக்குங்க, இந்த சார் போய் கேட்க இந்த கன்றாவே இது சொல்லவே மாட்டேன்.
அந்த ஆமா
எதுக்கு அதை போய் சொல்லிக்கிட்டு, தொண்டை இல்லாதவங்க அதை போய் சொல்லிக்கிட்டு தெரியறேன்.
ஆமா மாப்ள.
நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. எப்பவுமே இல்லாட்டினா கூட நான் காவு காவுன்னு கத்திக்கிட்டே போவேன் ஒழிய சொல்ல மாட்டேன்.
அது உண்மை.
ஏன்னா ஏன் தெரியுமா, நல்ல பொருளுக்கு விளம்பரம் தேவை.
ஏன் அப்படி?
இப்ப ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறேன்.
சொல்லுங்க மாப்ள.
இந்த மைக் செட் நல்லா இருக்குனுங்கிறத மத்தவங்க எப்படி தெரியுது? நான் கோமாளி, நான் கண்ட அனுபவம் எப்படி தெரியுமா?
எப்படி
வேஷம் போடும் பொழுதே மைக் செட்டை கணக்கு வச்சிருவேன்.
எப்படி கணக்கு வச்சிருக்கீங்க?
வேஷம் போட்டுக்கிட்டு இருப்பேன்.
சரி.
நீங்க மேலம் கட்டி வாத்தியார் மேலம் கட்டினாரு.
ஆமா.
மேலம் கட்டிட்டு ஒரு பாட்டு பாடணும்னு என்ன மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டியா அப்படின்னு கேட்டாருன்னா நீங்க மைக் செட்டு நல்லா இல்லைன்னு அர்த்தம்.
ஆத்தாடி.
நல்லா புரிஞ்சுக்கிறேன்.
கணிச்சு வச்சிருக்கீங்க எப்படி?
நல்ல கணிப்பு தான் எல்லாமே. அப்புறம் வாத்தியார் வருஷம் ஆக ஆக நம்மளுக்கு வந்துடும் கணக்கு.
ஆமா.
அடுத்து ரெண்டு பாட்டு பாடணும்னா என்ன மாப்பிள்ளை அப்படின்னு சிக்னல் கொடுத்தாருன்னா பெட்டியில, அப்ப ஓரளவு ஏதோ சுமாரா இருக்குன்னு அர்த்தம்.
ஓரளவு.
மேலம் கட்டி மூணு பாட்டு பாடி நான் கோமாளி வெளியில வந்திருக்கேன் அப்படின்னா அப்ப ஒளிபெருக்கி அருமையான ஒளிபெருக்கி.
சிறப்பு.
கிராமத்தை தருவாங்க. வாத்தியார் பாடினது கூட கை தட்ட மைச்சட்டுக்கா சோற கை தட்டுக்கிற பெத்த ஆத்தாக்கு நல்லா இருக்கியா? நன்றி. இவ்வளவுதான்.
நன்றி நன்றி.
நீங்க எவ்வளவு காசு கொடுத்தாலும் இது எங்களுக்கு தேவை கிடையாது.
நல்லது.
இந்த கைதட்டல் ஒண்ணுதே விடுகிற வர.
கண்டிப்பா.
அருமையான ஒளிபெருக்கி, அடுத்த அருமையான இசைக்கலைஞர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அருமையான ரசிகர்கள்.
ஆஹா. அடே அப்பா.
நம்ம ஊர் மேடையில மச்சான் லட்சுமணா 5000 பேர் ஆம்பளைலாம் உட்கார்ந்து இந்த பொட்டலே இல்லாம நாடகம் பார்க்கட்ட சபை நிறக்காது.
சொல்லுங்க மாப்ள. என்ன சொல்றீங்க?
10,000 பேர் கூட உட்கார இடமெல்லாம் அப்படி நெருக்கிக்கிட்டு இங்க வரைக்கும் கூட உட்காரட்ட சபை நிறக்காது.
என்ன நிறையாதா?
சபை நிறக்கணும்னா யாரை வச்சு தெரியுமா?
யார வச்சு?
இந்த பெத்த ஆத்தா மாதிரி உட்கார்ந்துருக்காங்க தாய்மார்கள்.
ஆமா.
தாய்மார்கள் இல்லாத சபை நாடக மேடை மட்டும் இல்லையா? எங்க என்ன வச்சார? ஆமா ஆமா, பெண்கள் தான் உண்மைதான். அருமையான உண்மையிலேயே அவ்வளவு மகிழ்ச்சி இருக்கு. இந்த கலை அரங்கம் இன்னைக்கு நிறைச்சிருக்குன்னா யாரை வச்சு?
யார வச்சு?
பெத்த ஆத்தாக்களை.
அடே அப்பா.
மற்ற அவர்களை ரொம்ப உயர்த்தி இருக்கிறேன்.
என்ன மாப்ள?
எல்லா இடத்துலயும் பெண்கள் முதலிடம் தான்.
ஆமா.
ஆனா மத்ததெல்லாம் தெரியுது, இந்த நாடாம்பக்கிற விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அவங்களை நம்ப முடியல மச்சான்.
சரி. என்ன அப்படி நம்ப முடியாதுங்கிறீங்க?
இப்ப நல்லா நாடாமத்துல உட்காந்துருப்பாங்க.
சரி மாப்ள.
நாடாமத்துல உட்கார்ந்து இருக்கும்போது திடீர்னு கண்ணை அசத்து ஒரு 12 மணிக்கு மேல.
லேசா.
இப்போ எல்லாம் அசத்தாது, 12 மணிக்கு மேல கண்ணை அசத்தும்.
ஆமா.
ஒரே வசனம் தான்.
என்ன?
நம்ம ஆம்பளைக்கு தூக்கம் வந்தா வாடா மங்காளி வாடா மாப்பிள்ளை லேசா தூக்கம் வர மாதிரி இருக்கு, போய் படுப்போம் தத்த அப்படின்னு கிளம்பி போவாங்க.
ஒரு சிகரெட் அடிச்சுட்டு.
ஒரு சிகரெட் கிகரெட் அடிச்சுட்டு டீ எங்கேயும் குடிச்சிட்டு வந்து உட்காருவாங்க.
ஆமா.
என்ன பெத்த ஆத்தாக்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா படுதாவில 50 பேர் உட்கார்ந்துருந்தாலும் சரி, 100 பேர் உட்கார்ந்துருந்தாலும் சரி, ஒரே வசனத்துல 50 ஆளையும் காலி பண்ணிடும்.
வந்துச்சுன்னா சரி. ஆமா.
வாங்கடி வீட்டை பக்கம் போகமா தூக்கம் வர்ற மாதிரி இருக்கு.
ஆமாடி.
அவன் பப்பனுக்காரன் மோகரையே ஆளையே. ஆமா, பப்பனுக்கு என்ன வாய் அப்படியே என்ன தாரி மாதிரி கிழிஞ்சு கிடக்குது. என்னவே மாலியவே அப்படின்னு. சரி பப்பனுக்காரங்க அப்படின்னா ஆடுறவனுக்காரன் முகரைய பாருங்க, நல்லா அளவு கோயில பிடிச்ச அந்த குரங்கு மாதிரியா.
வெட்டிக்காரரு.
எங்க பெட்டிக்கார பாருங்க, நல்லா தாறு தாறு கிடக்கிற முகத்தை பாருங்க. ஐயோ பப்புனுக்கு முகரையும் தெரியல.
மிதங்கடு.
மிருதங்க வாத்தியார் சொல்ல மாட்டேன். அதனால அப்படி எல்லாம் சொல்லாத அளவுக்கு நம்ம எல்லாம் காலையில பெருமையா சொல்லணுமியா.
ஆமா மாப்பிள.
நாடகம்னா இதுதான் என் நாடகம்.
ஆமா,
நம்ம நாடகத்தை பத்தி இந்த வட்டாரமே பேசணும்.
பேச்சா பேசுறமியா.
நம்ம பேச தவிர யார் பேசும் பேசப்படாது.
ஆஹா,
மத்த நம்ம வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா வந்திருக்கு அப்படின்னா வந்த இடத்த காப்பாத்தி ஆகணும்.
கண்டிப்பா.
வந்த இடத்த காப்பாத்தி காலையில நாடக அமைப்பாளருக்கு பேர் வாங்கி கொடுத்துட்டு போகணும்.
கொடுத்துடணும்.
நாடக அமைப்பாளருக்கு இங்க பேர் வாங்கி கொடுத்தா இந்த பகுதி பூரா பேச முடியும்.
ஆமா
இருந்தாலும் பாலச்சந்திர மாமாவை அடிச்சு இந்த ஏரியாவில யாரும் பேச முடியாது, அது வேற விஷயம்.
ஆமா.
ஆமா, நீயே நானா வந்து பேச முடியுமா?
ஆஹா,
முடியாது. அதனால வந்திருக்கேன் வாத்தியார் நம்மளை கூட்டி வந்திருக்காரு, அவருக்கு பேர் வாங்கி கொடுப்ப நம்பிக்கை எனக்கு வரைக்கும் இரு இருடா இருடா ஆமா அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு.
ஆமா.
உண்மையிலேயே மகிழ்ச்சியா இருக்குது.
சரி.
இப்ப ஒண்ணும் இல்ல மச்சான், இப்ப இந்த கூட்டம் உட்காந்துருக்கு பாத்தீங்களா, இவ்வளவு பேர் பெண்களா உட்காந்துருக்கா பாருங்க.
ஆமாங்க. ஆமா.
இப்ப நிறைய ஊருக்கு நாடகத்துக்கு போறோம்.
சரி.
ஒரு சில ஊர்ல பாத்தீங்கன்னா ஆண்களா கூட்டம் போடுவாங்க, ஒரு சில ஊர்களை பெண்களா கூட்டம் போடுவாங்க, ஒரு சில ஊர்ல ஆண்கள் பெண்கள் எல்லாம் சரிசமமா ஒன்னா உட்காந்துப்பாங்க, ஒரு சில ஊர்களில் சுத்தமாவே பெண்கள் நாடகத்துக்கு வர்றதில்லை.
ஆமாங்க மாப்பிள. கூடுவாங்க, உக்காந்துருப்பாங்க. அங்க டவர் கிடைக்காது.
இல்ல ஏன் தெரியுமா?
ஏன்?
பெண்கள் நாடகமக்க வராததுக்கு காரணம் இந்த பப்பு டான்ஸ் நாங்க தான்.
என்ன என்ன சொல்றீங்க?
உண்மை அதுவே.
என்ன எப்படி?
ஐயோ நாடகமெல்லாம் பார்க்க போகக்கூடாது, இடவட்ட வயிறு பப்புனுக்காரங்களே கெட்ட கெட்ட வார்த்தையாவே பேசுவாங்க. இந்த டான்ஸ் ஊர அசிங்க அசிங்கமாவே ஆடுங்க, அது ஒரு மாதிரியாவே தெரியுங்க, நம்மளுக்கு அதெல்லாம் பிடிக்காது.
சி
ஆமா, நாடகம்னா கன்றாவி பப்பு டான்ஸ் ஏன் அப்படி பண்றாங்கன்னு தெரியல அப்படின்னு வெறுப்பா வர்றது கிடையாது.
அப்படின்னு.
இப்ப ஒண்ணும் இல்ல, ஒரு இந்த மேடையில இருந்துகிட்டு ஒரு நாலு கெட்ட வார்த்தை பேசணும் வச்சுக்க, ஆம்பளைகளுக்கு பூரா குழு குழுன்னு இருக்கும்.
சரி.
என்னை ரொம்ப பெருமையா சொல்லுவாங்க, உக்காளி பப்புனு பிச்சு
ஆஹா. ஆமா. லொக்காலி பப்புன்னு சூப்பரியா.
நான் மட்டும் இங்க நாடகம் திருப்பி எங்க அக்காலையும் சேர்த்து கட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி நல்லாத்தே விரும்புறாங்க அப்படின்னு நம்மளுக்கு குஷி கிளம்பி பேச ஆரம்பிச்சு நாலு கெட்ட வார்த்தை விட்டான்னா போதும், முடிஞ்சுச்சு.
சரி. அடே அப்பா, சென்னை கூவம் இறங்கிருச்சு.
இந்த கூட்டம் பூரா திகு திகுன்னு கிளம்பி வீதி வழியா கிளம்பி போவோம்.
ஆமா
கிளம்பி போகும்போது நம்ம கூட்டமா இங்கே உட்காந்து பேசுவாங்க.
ஆமா.
இந்த தாய்மார் ஊரா பாயை எடுத்துட்டு போகும்போது அங்கிட்டு இருட்டுக்குள்ள போகும்போது பேசிட்டு போவாங்க.
எப்படி பேசுவாங்க?
கொஞ்சம் குடிக்கி பப்பனுக்காரன் சாப்பிட குடிக்கி நாடகத்தை கெடுத்தே விட்டாங்க. ஐயோ கடவுளே, இவனை எங்கன கிடந்து கூட்டியா தான் கிடந்து பாலை தந்துருக்கிற முதல்ல காலையில பேசணுமே முதல்ல எங்கன எடுவிட்ட எங்கன கிடந்து கூட்டியா அப்படின்னு காலையில பேசிவிடுவாங்க.
தூய்மையா குடுக்கி பேசிடுவாங்க.
பேசுறவங்க மத்துக்கலாமா? நம்ம வந்திருக்கோம்னா அந்த இடத்த காப்பாத்தி ஆகணும்.
ஆமா மாப்ள.
ஆனா எத்தனைதே இருந்தாலும் வச்சோம்னா நீங்க மைக்கு பிடிக்கிற ஸ்டைலே ஒரு ஸ்டைல் தான்டா.
என்ன மாப்ள?
அடே அப்பா, நான் என்னடா மைக்கு பிடிக்கிறேன். ஆமா, அதனால எப்படி தெரியுமா?
சரி.
கந்தா இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலிக்கு இருக்கும் இடம் மட தோட்டம். இருக்கும் இடம் கந்த தோட்டம், காதலி இருக்கும் இடம் பட தோட்டம். அட கந்தன் இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலிக்கு இருக்கும் இடம் மட தோட்டம். கைகளுக்கு ஓட்டுதுடா குதிரை ஓட்டம், என் நெஞ்சம் வந்து மங்குதுடா வெள்ள தோட்டம். என் பாண்டானி நீ தரபாணி ஆறுமுகசாமி அந்தரவாணி, என் பாண்டானி நீ தரபாணி ஆறுமுகசாமி அந்தரவாணி. கந்தன் இருக்கும் இடம் கந்த தோட்டம், என் காதலி இருக்கும் இடம் மட தோட்டம்.
கோபப்பட மாட்டா நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு, வீரமான பொண்ணு நம்ம வீரபாண்டி பொண்ணு. கோபப்பட மாட்டா நம்ம கோயம்புத்தூர் பொண்ணு, வீரமான பொண்ணு நம்ம வீரபாண்டி பொண்ணு. திரும்பி போல தங்கமான திருச்சிக்கார பொண்ணு, சீக்கிரத்தில் சிரிச்சு சிவகாசி பொண்ணு. ஈரோடு பெண்ணுக்கு தாய் வீரமான மனசுடா, தமிழ் பொண்ணுக்கு தங்கமான மனசுடா, கடலூர் பொண்ணுக்கு கரும்பு போல விலகுடா, நாகூர் பொண்ணுக்கு கையில கடவுடா. சாணி புள்ள இவன் ஆட்ட பொண்ணு கைது கடுக்கனா இவ பணத்தை கேட்டா எல்லா பொண்ணு தேடி வந்தேன் கொஞ்சம் போட்டு பேரழகி நைனா ஏ நைனா காதலுக்கு இருக்கு விளம்பர தோட்டம். எங்கெடுத்த மாட்டானமா காரைக்குடி பொண்ணு, எங்கெடுத்த மாட்டானமா மதுரைக்கார பொண்ணு. காரைக்குடி பொண்ணு, மன்னார்குடி பொண்ணு. எங்கெடுத்த மாட்டானமா காரைக்குடி பொண்ணு, எங்கெடுத்த மாட்டானமா மதுரைக்கார பொண்ணு. வாயை திறந்து பேச ஆலவாடி பொண்ணு, உன்னை பத்தி கட்டிடுவா சின்ன மதுரை பொண்ணு.
ஒய்ஃபை ஆன் பண்ணிட்டேன். அன்லிமிட்டட் போட்டு.
ஆன போன பெண்ணுக்கு அந்த மனங்க அருமடா, இறுதி வரைக்கும் பெண்ணுக்கு திருமணம் அழகுடா, முத்தி முத்தி பெண்ணுக்கு கண்ணை புள்ளி சிரிப்படா, பச்சை பெண்மனோ பத்துக்கிட்ட வீரப்பட. காதல் என்னடா இதை காதல் சொல்லடா, சிக்னல் காட்டினா அவ சிரிச்சு மக்கடா, எல்லாம் உள்ள தேடி வந்தேன் பத்தி போட்ட பேரழகி நைனா ஏ நைனா காதலுக்கு இருக்கு விளம்பர தோட்டம். எங்க போட்டது குதிரை வாட்டம், என் மட்டும் கத்துக்கடா வயநாட்டு நோட்டம்.
இல்ல.
இந்த வந்துட்டேன்.
ஏ ஒய்ஃபை இருக்கியா?
வேற மறந்துருப்பானே.
என்ன தெரிய இல்ல தெரிய பேர் இல்ல தெரிய ஊர் பேரு சரியா சொல்லணும்ல.
அன்லிமிட்டட் போட்டிருக்கு.
கோனேரியேந்தல் கிராமத்தின் சார்பாக எங்க அருமணி வாசிக்கும் பாசத்துக்குரிய எங்களது அன்பு வாத்தியார் மைய கெஞ்சியந்திர சேர்ந்த பாலச்சந்திர மாமா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பாக விழா கமிட்டியின் சார்பாக கொண்டாடப்பட்டுகிறார்கள்.
இவன் தான் நினைக்கிறேன் கண்டிப்பா.
மிருதங்க வாசிக்கும் அன்பு மாமா ஏனாதியை சேர்ந்த செல்வராஜ் மாமா அவர்களுக்கு கொண்டாடப்பட்டுப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக ஆளுநர் வாசிக்கும் எனது அன்பு மச்சான், உயிரினும் மேலான எனது அன்பு மச்சான் அரசு பழுதை சேர்ந்த எஸ் பி லட்சுமணன் அவர்களுக்கு கொண்டாடப்பட்டுப்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக தாளவாசிக்கு அன்பு சித்தப்பா சேகரப்பா அவர்களுக்கு கொண்டாடப்பட்டுப்படுகிறது.
உங்கள் முன்னால் பப்புனான் இருக்கும் என் அன்பு மாப்பிள்ளை ஒக்கூர் மாப்பிள்ளை பேர் ஊரு
அவ சொல்றாரு, நானா சொல்லி சொல்றேன்னு சொல்லாதீங்க. ஊர் திருமணம் பற்றி சொல்லுங்க.
திருமண் ஏன் அதே ஒரு சொல்றிய?
அவதான் சொல்றான், நானும் முன்ன போற ஊரெல்லாம் சொல்லுங்க.
சரி சரி. திருமணம்பட்டி சேர்ந்த ஆர்பி முத்துராஜ் அவர்களுக்கு நமது விழாக்கள் சார்பாக பொன்னாட போட்டி கௌரவிக்கிறார்கள். ஆமா.
மைக்.
ஏன்டா
வாகன ஓட்டுநர் பாசுக்குரிய அன்பு அண்ணா அவர்களுக்கு வாங்க கொண்டாடப்பட்டுப்படுகிறார்கள்.
அவர் பேர் என்னடா? அந்த துண்டு போடுறவர் பேரு
போட்டாச்சா? அண்ணன் யூடியூப் சேனல் போட்டுருந்தேன். பேர் என்ன?
எப்படி பாப்ப?
வாங்க.
தம்பி அடியா நீங்களே போட்ட.
அவர்கிட்டயே கொடுத்து விட்டுருங்க.
அண்ணே பிடிச்சிருங்கண்ணே. இதை மட்டும் அப்படியே சும்மா வச்சுங்க, லைவ் ஓடிட்டு இருக்கு. சும்மா இதே கையில் வச்சுங்க.
வேற சரி சரி. நமது இனத்தில் ஒருவரான நாடக உலகில் TKB ராஜா அவர்கள் இந்த யூடியூப் சேனல் கொண்டிருக்கிற இந்த நாடகம் உலகம் பரவக்கூடிய அன்பு உள்ளத்திற்கு நமது விழா கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்கள்.
எனக்கெல்லாம் தலைகீழாக தெரியுது.
நன்றி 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 அவருக்கு. கண்டிப்பா நன்றி. வணக்கம்.
எனக்கெல்லாம் தலைகீழா தெரியுது.
சரி, வீர தமிழச்சி வீரத்தமிழன் மீடியா சார்பாக எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு நமது கோனேரியேந்தல் அன்பு உள்ளத்தின் சார்பாக பொன்னாடை போட்டு இருக்கட்டும், இன்னொரு கூட போட்டு விடுங்க, பிரச்சனை இல்லை.
தெரியல.
சரி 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 சரி. வந்திருக்காங்களா? கூப்பிடுங்க.
ஹலோ அபிராமம் சார் ஆய்வாளர்கள் எங்கே இருந்தாலும் விழா மேடைக்கு வரும்படி உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அபிராமம் சார்.
லைவை கட் பண்ணி
எங்களது
இதே ஒழுங்கா
நாடக கலைஞர் அனைவருக்கும் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்திய
ஏதாவது ஒன்று
நமது கோனேரியேந்தல் தேவேந்திர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மற்றும் இந்த நாடகத்தை காணுவதற்கும் கலா பற்றிய பெரும் உள்ளங்களுக்கும் எங்களுக்கு சிறந்த முறையில் நல்லொரு முறையில் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் யாசிகா சவுண்ட் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது நாடக கலைஞர் சிறப்பாக நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்தடுத்து தொடர்பு வச்சுக்கோ.
நீங்க இசைக்கலைஞர்கள் சார்பா நன்றி சொல்லிட்டீங்க, நடிகர் சார்பா நான் சொல்லணும்ல. சொல்லுங்க மாப்பிள. எங்களுக்கெல்லாம் பொன்னாடி போட்டிய மாபெரும் கிராமமாகிய நமது கோடரியந்தல் கிராம பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். வந்திருக்க கூட்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோக்கம் இருக்கும்.
என்னென்ன நோக்கம் இருக்கும்?
சில பேர் திரும்ப பாப்படு நல்லா பேசுவான், நல்லா பாடுவான், நல்லா ஆடுவானா, நல்லா செய்வானா புரியல அப்படின்னு நோக்கத்துல இருந்திருப்பாங்க.
என்ன செய்வானா? எங்க நான் பார்க்கல.
சில பேர் இருந்திருப்பா டான்ஸ் கேரப்பட நல்லபடியா கூட்டியாந்துருக்காங்களா, இல்ல எதுவும் கிரடு கட்டியா கூட்டியாந்துருக்காங்க.
ஏய், கேரடி கட்டினா நாங்க அட்வான்ஸே வாங்க மாட்டேமையா?
சரிடா தம்பி.
நான் கிளவிய கூட்டியாந்து சொல்லல, கிழடு கட்டியா கூட்டியாந்துருக்காங்களான்னு ஒரு நினைப்புல நாடகம் பக்கம் வர்றது.
என்ன அப்படியா?
கிளவிய குடிக்கிறது கோடையில ஆடுற விளக்க பார்த்துட்டு வாங்குறது.
ஆத்தாடி
அருமையான பிள்ளை, 16 வயசுல தக்காளி பழம் மாதிரி தல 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 தல.
பப்பாளி பழம் மாதிரி பல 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 பல. பூரா நினைக்கிறாங்க எங்கனே கிளம்பிய கூட்டியாந்தா நாகார் வாச்சியா கூட்டியாந்தா பப்பனுக்காரன் வாங்குற காசுக்கு அடிக்கிறான் பாரு பிராண்டு
ஏய் கிளவியா
பிராடு.
அப்படின்னு. உண்மையாவே அருமையான பிள்ளைடா.
என்ன அப்படி சொல்றீங்க?
வெளியில வந்தவன மாதிரி அந்த பிள்ளைக்கு எல்லாமே அப்படி இருக்குடா.
என்ன எப்படி இருக்கும்?
ஓ, ஒரு காலத்துல எல்லாம் சுருங்கி கிடந்துச்சு, பூரா வீங்கி இருக்குடா, பல்பன் மாதிரி அம்பிட்டு வீங்கிருச்சுல.
இப்ப அப்படி அடியா? இப்ப அடி அடி நல்லா வாங்கிருக்கல.
ஆமா, ஆமா, அப்படி நோக்கத்துல இருந்திருப்பாங்க. சில பேர் இருந்திருப்பாங்க வள்ளியப்ப கொண்டு நடக்கும்.
ஆமா,
வள்ளியம்மாவா நீ கூட்டிட்டு வந்திருக்க கோனேரியந்தலுக்கு.
எப்படி?
வள்ளி கிடையாது, அம்மன் சிலையவே வண்டியில கொண்டு வந்திருக்கோம்டா. ஏ அப்பா, அப்படி ஒரு அம்மன் சிலை மாதிரி இன்னைக்கு வள்ளி.
ஆஹா,
அதே மாதிரி நாரதர்னா சாதாரண ஆள் கிடையாது, நல்லா பாடக்கூடிய ஆளு, திறமையான ஆளு, திறமை வாய்ந்த நடிகர், எல்லாமே திறமை வாய்ந்த நடிகர்.
வேற எப்படிப்பட்டவர்கள்? ஆஹா,
அதே மாதிரி முருகன் எல்லாருமே.
சரி.
ஆனா என்ன, முருகன் தான் ரொம்ப சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன்.
ரொம்ப ரொம்ப மனசு வலிக்குது நீங்க சொல்லும் போது.
வலிக்குதா? சரி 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 சரி. இந்த சத்தம் பெரும் சத்தமா இருக்காதா?
அந்த அன்பு.
அப்படியா?
நீங்க.